ஆஸ்பத்திரி போய் சேரு, நான் சித்தி உனக்கு காசு பெரட்டி கொண்டுட்டு வரேன். போன் அடி.
யார் சித்தி இருக்கா?
சரி, நீ தைரியமா போ, இதை கொண்டுட்டு போ. நான் சித்தி, நீ ஆஸ்பத்திரியில் சேர, எனக்கு போன் அடி. அழுகாத, அழுகாம போ. என்ன?
சித்தி, சித்தி, சித்தி.
என்னம்மா நீ உட்காந்து வந்திருக்க? மருமை எங்க?
மருமையெல்லாம் வரல, முக்கியமான விஷயம் பேசணும். நான் வந்துட்டு போக மருமைகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. நான் 5 நாளுக்கு பேசுற வேற பார்க்கணும். அதுக்கு வேற வர சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன செய்யணா?
நான் குடி சக்தி, நீ விட்டா எனக்கு யாரு சக்தி இருக்கா?
நீ இப்போ வந்து நிற்கிறியம்மா. நான் பொங்க இதாக இருக்கு, இன்னும் சம்பளம் போடலை.
உன்னை தான் நான் நம்பி இருக்கேன்.
உன் சித்தப்பாவுக்கு இன்னும் சம்பளம் போடலை, வேலைக்கும் போகலை, வெட்டிக்கு போகல. நான் தான் சித்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன செய்ய முடியும்?
உன்னை நம்பி தான் நான் வந்தேன், இல்லைன்னா கூட வந்திருக்க மாட்டேன். பார்த்து செய்ய சித்தி.
நான் என்ன செய்ய முடியும் சொல்லி? நீ முதல்ல சொல்லியிருந்தா நான் எடுத்து வச்சிருப்பேன் காசு. நான் இப்போ பொங்க வேலையாக இருக்குது. உங்கள் அம்மாட்ட சொல்லி எதுவும் காசு ரெடி பண்ணி தரவா?
அவனா கொடுக்காத சித்தி. அண்ணா ஒரு மனுஷியா எட்டு வந்து பாட்டு போல. நான் அப்படி கிடக்கேன். நான் என் புருஷன் வந்து சாகுறேன். நான் போய் யாரை நம்பி வந்திருக்கேன்? உன்னை நம்பி தான் வந்தேன். நான் எங்கள் அம்மா நினச்சி நம்பி வரல. எனக்கு ஒன்றை விட்டு வேறு யாரும் இருக்கா? அதுக்கு தான் வந்தேன். 10 லட்சத்துக்கு வயலோ யாராச்சும் 5 2 லட்சத்துக்கு விற்பாங்களா? அப்படி உன் மருமையை வந்துட்டு போயிட்டான். இந்த போய் இருக்கேன், உன்கிட்ட வந்து கடன் கேட்குறேன். அதுக்கு தான் நான் வந்தேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகிறேன்னு சொல்ல கேட்கவும் மாட்டேங்கிறான் உன் மருமையங்காரன். எனக்கு உன்னை நம்பி தான் வந்தேன்.
இப்போ என்ன செய்யற நீ? ஒரு போன் இதை அடிச்சுட்டு வரலாம்ல. இந்த மாதிரி வாரம் சித்தி ரெடி பண்ணி வை சித்தின்னு சொன்னா நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். சாப்பிட்டியம்மா?
இல்லைம்மா, சாப்பிடமா, எனக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. எப்படி சாப்பிட நிம்மதி இல்லையே.
இரு, நான் கொஞ்சமாச்சும் சாப்பிடு. இந்தம்மா கோயில் வச்ச பொங்க. சித்தி இன்னைக்கு ஒன்றும் செய்யலை. இந்த கோயில் வச்ச பொங்க தான் இருக்கு. கொஞ்சம் சாப்பிடு. என்னம்மா, கொஞ்சம் சாப்பிடுங்க. மயக்கமா இருக்க வவுத்துக்குள்ள கறி. சரி சரி, அழுக. நான் இது நான் பார்க்குறப்பா. நீ இதை சாப்பிட்டுட்டு போ. இந்த எனக்கு என்னோட இருக்கிற தாரேன். என்ன, பக்கத்து வீட்டில் கேட்டுட்டு உனக்கு நான் போன் அடிக்க காசு இது இருந்துச்சுன்னா, இந்த வவுத்து வலிக்கும் போது எனக்கு போன் அடி இடு. என்ன, நான் வரேன். பிரசவத்துக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
5 நாள் இருக்குமா?
சரி, நீ ஆஸ்பத்திரி சேரும்போது எனக்கு போன் அடி, நான் பார்த்து என்னன்னு பார்த்து கொண்டுட்டு வரேன் காசு. என்ன, அங்கிட்டு அலையாம ஒரு இடத்துல இரு. என்ன, இந்த இவ்வளோதான் இருக்குது, நீ கொண்டு போ. ஆஸ்பத்திரி போய் சேரு, நான் சித்தி உனக்கு காசு பெரட்டி கொண்டுட்டு வரேன். போன் அடி.
யார் சித்தி இருக்கா?
சரி, நீ தைரியமா போ, இதை கொண்டுட்டு போ. நான் சித்தி, நீ ஆஸ்பத்திரியில் சேர, எனக்கு போன் அடி. அழுகாத, அழுகாம போ. என்ன?
நம்பி வந்தேன்.
இந்த இதையும் சாப்பிட்டு போம்மா கொஞ்சோனே.
இல்லைம்மா, போதுமா, எனக்கு செமிச்சிருச்சு. போயிட்டு வரேம்மா.
சரி, நீ வா, நீ ஆஸ்பத்திரி சேரும்போது நீ சித்திட்ட சொல்லு, நான் சித்தி
நான் போன் அடிக்கிறேன். சரி சித்தி, போயிட்டு வரேன்.
பார்த்து போம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வரேன்.
பசி இது பிடிச்ச அனுப்பிவா.
ஆ, நான் போயிட்டுறேம்மா.